விதம் ஒருத்தவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் காலதாமதம் ஆகுதுன்னா, ஒண்ணு தேவன் சில ஆசீர்வாதத்துக்காக சில காலதாமதத்தை உண்டு பண்ணுவார். ஆனா சில பேர் வாழ்க்கையில கர்த்தர் காலதாமதத்தை உண்டு பண்ணுகிறது இல்ல, அவங்க இன்னும் அந்த பக்குவ நிலைக்கு வராததுனால வருஷங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும், சில நல்லது நடக்காது. அதனால தான் சொல்லுது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதையாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற அவர் விரும்புகிறார். ஆனா அந்த வாக்கு தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எங்கேயோ நம்ம இன்னும் மனம் திரும்பாமல் இருக்கிறோம். ரொம்ப காலங்களா ஒரே லெவல்ல இருக்கிற நெக்ஸ்ட் லெவல் போக மாட்டேங்குது. ரொம்ப காலங்களா அதே சம்பாத்தியம் தான், ரொம்ப காலங்களா எங்க வீட்டுல அதே பிரச்சனை தான், ரொம்ப காலங்களா அப்படியே தான் இருக்கிறோம், எதுவுமே மாறின மாதிரி தெரியல. சம்திங் நீங்க எங்கேயோ சில இடத்துல மனம் திரும்ப கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இப்பவே நம்ம இப்படி இருக்கிறோம்னா, இன்னும் நமக்கு நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு வந்துச்சுன்னா நமக்கு கொம்பு முளைச்சிரும். கண்டிப்பா கொம்பு முளைக்கும். எனக்கு முளைக்கும், உங்களுக்கு முளைக்குதோ இல்லையோ, எனக்கு முளைக்கும். பத்து கொம்பு முளைக்கும். பெருமையின் பேய் வந்து உக்காந்துரும். அதனால தான் சில நேரங்கள்ல நம்மளை பக்குவப்படுத்தி கர்த்தர் என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பாரு. சில நேரங்களில் சில போராட்டங்களை நீங்க சந்திக்கிறது உங்க வாழ்க்கையை கர்த்தர் பக்குவப்படுத்துறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா?